வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. போன வீடியோஸ் வந்து கிராஸ் கட்டிங் BLOUSE நிறைய கேட்டிருந்தாங்கன்னா பேப்பரில் கட் பண்ணி காமிச்சேன். இப்போ அதுக்கு அந்த பேப்பர் கட்டிங்கை வச்சு எப்படி துணியில் கிராஸ் கட்டிங் கட் பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். துணி வந்து நேர் கட்டிங்குங்கிறது நம்ம சாதா கட்டிங்கன்னா இப்படி வைக்கணுங்க. இதுதான் சாதா கட்டிங், ஸ்ட்ரைட்டாக வரும். கிராஸ் கட்டிங்கிறது என்ன டிஃப்ரென்ஸ்னால் இந்த மாதிரி கிராஸாக பீஸை வச்சு கட் பண்ணணும். இதுதான் வித்தியாசம், வேறு எதுவும் இதில் வித்தியாசம் கிடையாது. இது கொஞ்சம் ஃபிட்டிங் கிடைக்கும் நல்லா, அதுதாங்க கிராஸ் கட்டிங்கு. நம்ம அந்த சாதா கட்டிங் கொஞ்சம் தொலை தொலைன்னு லூஸாக இருக்கும் அங்கங்கன்ட்டு, இதுக்கு நல்லா நச்சுன்னு ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போ இதை வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கிராஸாக பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்து வச்சுட்டு மார்க் போட்டுக்கோங்க சாக்கில். இதை மார்க் போட்டுட்டு கட் பண்ணிக்குவோம். அப்படியே கட் பண்ணலாம். பேப்பர் நழுவி ஒரு சைடு கோணையாக போயிடுச்சுன்னா நமக்கு ஏறு மாதிரிலாம் போயிடும். அதுக்காக தான் மார்க் போட்டிங்கன்னா அதிலே கட் பண்ணிடலாம். பார்த்து நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சு கையை போடுங்க. நீங்கள் சார்ட் பேப்பர் வாங்க கடையில் கிடைக்கிது இல்லைங்களா, அதை வாங்கி கூட இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். உங்களுக்கு மார்க்கிங் போட துணியில் வச்சு போட ஈஸியாக இருக்கும். சார்ட் பேப்பர் வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி வீட்டில் இந்த நியூஸ் பேப்பரையே வச்சு போடுறேன். உங்களுக்கு புதுசாக போடுறவங்களுக்கு கரெக்டாக வராது, நகரு பேப்பரு. நீங்கள் கடையில் விற்கிற சார்ட் பேப்பர் வாங்கி இந்த மாதிரி துணி மாதிரி நான் போட்ட பேப்பர் கட்டிங் பார்த்தீங்களா, அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதை வச்சு துணியில் வச்சு மார்க்கை போட்டு கட் பண்ணிக்கோங்க. சார்ட் பேப்பர் அவ்வளோ இதாக ஆகாது, உங்களுக்கு ஸ்டிஃபாக இருக்காது கொஞ்சம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பீஸை ஃபஸ்ட் கட்டிங் பண்ணும்போது பார்த்து கரெக்டாக கட் பண்ணிக்கணுங்க. சின்னதாக போயிடுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு அது இது பண்ண முடியாது. கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட ஒரு தையல் இழுத்து பிடிச்சிக்கலாம். கட் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து கவனமாக கட் பண்ணுங்கள். இப்போ நமக்கு ஃப்ரண்ட் பீஸ் ரெடி ஆகிடுச்சு. டக்ஸுக்கு மார்க் போட்டுக்கோங்க. இங்கே டக்ஸு தேவைப்படுறவங்களா இருந்தால் துணி கொஞ்சம் இந்த பக்கம் சேர்த்து விட்டு டக்ஸ் பிடிச்சிக்கோங்க.
நமக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ பேக் சைடு கட் பண்ணணும். பாருங்கள், பேலன்ஸ் இருக்கிற துணியை நான் இந்த மாதிரி இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். பேக் சைடு வந்து நேராக கட்டிங் போட்டுக்கலாங்க, அதுக்கு கிராஸ் தேவையில்லை. எவ்வளோ அகலம் உயரம் லென்த்து வேணும்னு பார்த்துக்கோங்க. உயரம் வந்து 15 + 2 இன்ச்சு சேர்த்து 17, பேக்குக்கு 17. அகலம் வந்து 26, 26ல் பாதி 13, 13 இருக்குது கரெக்டாக. இப்போ இந்த மடிப்பு அப்படியே 17க்கு லென்த்து பார்த்து மார்க் போட்டுக்கோங்க. ஷோல்டர் வந்து 12 டோட்டல் ஷோல்டர், அதில் பாதி 6க்கு ஒரு மார்க்கு. சின்ன ஷோல்டர் 3.5, அதுக்கு ஒரு மார்க்கு 3.5. பேக் நெக்கு 8, 8.5, 8 இருக்குது, அரை இன்ச்சு சேர்த்து 8.5 எடுத்திருக்கேன். கைக்குழி 6, அதை இப்படி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இது பேக் சைடுங்கிறதுனால 2, ஃப்ரண்ட்டுனா 1.5 தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இது 25க்கு மேலே அகலம் இருக்கிறதுனால. இதில் ஷேப் பண்ணிக்கணும், கைக்குழியோட ஷேப். இங்கே பேக்கில் கீழே ஃபோல்ட் பண்ண 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க். இப்போ இந்த பேக்கில் நம்ம என்ன நெக்கு டிசைன்ஸ் வேணுமோ அது பார்த்து நம்மளாக போட்டுக்கலாம். நான் இதில் பேக்கில் பாவே வைக்கலான் இருக்கேங்க, அதனால் அப்படியே விடுறேன். இப்போ இது பேக் சைடு துணி நம்ம கட் பண்ணி தனியாக செப்பரேட்டாக எடுத்துக்குவோம். இது பேக் சைடு துணி இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மார்க் போட்ட வரைக்கும் நீங்கள் ஃபோல்ட் பண்ணி மடிச்சுக்கணும், டக்ஸ் பிடிச்சிக்கணும். ஃப்ரண்ட் பீஸு பேக் பீஸும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கைக்கு இருக்கிறத முதல்ல கை கட் பண்ணணும்.
பாருங்கள், கைக்கு இருக்கிறது நமக்கு இவ்வளோ தான். 10 வேணும், 9 தான் இருக்குது. பரவாயில்ல, கொஞ்சம் ஜாயிண்ட் அடிச்சுக்கலாம். இந்த சைடு ஒரு பீஸ் வச்சு ஜாயிண்ட் கூட போட்டுக்கலாம். ஹைட்டு வந்து 9, 9க்கு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இந்த சைடு 6க்கு. இந்த இடத்துல இப்படி ஜாயின் போட்டுக்கலாம். அதை ஜாயின் போட்டிங்கன்னா கைக்கு அகலம் போதுமானது. அது ஃபஸ்ட்டு இந்த மார்க்கில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணியாச்சுங்களா? இது அகலம் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, நமக்கு இன்னும் கொஞ்சம் அகலம் தேவைப்படும். அதுக்காக இந்த கீழே இந்த சைடு இருக்க எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை இவ்வளோ தூரம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இந்த பீஸ் எடுத்து இந்த இடத்துக்கு வச்சு ஜாயின் போட்டுக்கோங்க. அப்போ நமக்கு இது கிடச்சிடுச்சு. ரெண்டு கையும் ரெடி ஆகிடுச்சு. கைக்கு பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக ஜாயிண்ட் வரும். கரெக்டாக அது கூட மடித்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த இருக்கிற பீஸை நம்ம பட்டிக்கு ரெடி பண்ணிக்கணும். பட்டிக்கு ஒரு சைடு தான் வரும். உள் சைடுக்கு நம்ம வேறு துணி தான் வைக்கணும். ஏன்னா சின்ன படி பெரிய படி வைக்கணும், கழுத்துக்கெல்லாம் பீஸ் வேணும். இருக்கிறது இவ்வளோ தான் இருக்குது. அதனால் மேலே துணி மட்டும் நான் சொல்கிறது எப்படின்னா, இந்த பட்டி பீஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த மேல் பாகம் மட்டும் இந்த துணி வரும். உள்ளே வந்து நம்ம வேறு ஏதாவது கிளாத் வச்சு அடிச்சுக்கணும் ஸ்டிஃப்னஸ்க்காக. ஏன்னா இதோட துணி இவ்வளோ தான் இருக்குது. ரெண்டு சைடுக்கு நமக்கு பட்டிக்கு தேவை, லென்த்து வேணும். இது வந்து பத்தாது, இவ்வளோ கட் பண்ணோம்னா பத்தாது. அதுக்காக இவ்வளோ வேணும். இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள் பக்கத்துக்கு நம்ம வேறு கிளாத் வச்சு அடிச்சுக்கலாம். இவ்வளோதாங்க. இது வந்து பட்டி பீஸ்க்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பெரிய படிக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா சின்ன படி கட் பண்ணிக்குவோம். பெரிய படிக்கு வச்சுக்குவோம். அதை சின்ன படிக்கு வேறு துணி எடுத்து 1 மீட்ரு பார்த்திங்கன்னா எவ்வளோ கரெக்டாக வருது. நம்ம துணி டைலருங்க தைக்க கொடுக்கும்போது, நம்மளே கொடுக்கும்போது கூட சொல்லியிருப்போம், இன்னும் 1 மீட்ரு பற்ற மாட்டேங்குதுங்கிறாங்கன்ட்டு. அதை நம்மளாக கட் பண்ணும்போது தைக்கும்போது தான் நமக்கு எவ்வளோ துணி இருக்குது என்னங்கிறது தெரியும். சின்ன படிக்கு இது பெரிய படி, இது சின்ன படி. இருந்ததை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நெக்குக்கு வச்சுக்குவோம். நெக்கு பானக்குங்கிறதுனால அப்படியே சைட்டாக தான் கட் பண்ணணும். ஜாயிண்ட் அடிச்சுக்கலாம். இப்போ இது சின்ன படி பெரிய படி. இந்த பீசஸ் எல்லாம் தான் வச்சு நம்ம கழுத்துக்கு கழுத்து தைக்க வேணும், தேவைப்படும். எதையும் தூக்கி போட்டுறாதீங்க. இந்த துணியெல்லாம் கழுத்து பட்டிக்கு தேவைப்படுங்க, எடுத்து வச்சுக்கோங்க. எதையும் தூக்கி போடாதீங்க BLOUSE தைக்கிற வரைக்கும். சில டைமில் சின்ன துண்டாக இருந்தாலும் நமக்கு யூஸ் ஆகும். BLOUSE கட் பண்ணிவிட்டு எல்லாம் துண்டு துணியாக இருக்குன்னு தூக்கி போட்டிங்கன்னா பேக்கில் லாஸ்ட்டில் பத்தலைன்னா அந்த துணி மறுபடியும் போய் கடையில் தான் வாங்கணும். ஸோ அதனால் எதையும் தூக்கி போடாதீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. BLOUSE முடித்து ஃபினிஷிங் முடித்ததுக்கப்புறமா தான் எது வந்தாலும் தூக்கி போடணும். அவ்வளோதாங்க. கிராஸ் கட்டிங்கு ரொம்ப ஈஸியானது தான். வீடியோஸ் பார்த்துட்டு நீங்களும் கட் பண்ணி தைச்சி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நான் தைச்சி முடிச்சுட்டு இந்த BLOUSE ஃபினிஷிங் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். என்னோடய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.